பெண்களை பலாத்காரப்படுத்தி காதலிக்கும்படி பலவந்தம் செய்யும் துர்க்குணம் இன்று நேற்றல்ல, புராண காலத்திலிருந்தே தொடரும் சாபக்கேடாக உள்ளது. சிவபெருமானின் புதல்விக்கே இந்த கதி ஏற்பட்டது. அவள் எப்படி அதை சமாளித்தாள்? இதற்கு நம் புராணங்கள் கூறும் விமோச்சனம் என்ன? பார்ப்போமா? சிவ பார்வதியின் புதல்வியாக அசோக சுந்தரி பற்றி ஆதாரம் பத்ம புராணத்தில் காணப்படுகிறது. மேலும் குஜராத்திலும் வங்காளத்திலும் விரத கதைகளின் மூலம் பரவலாக அறியப்பட்ட தேவதையாக அசோக சுந்தரியின் வரலாறு தெரிய வருகிறது. 18 புராணங்களில் இரண்டாவதான பத்ம புராணம் பத்ம கல்பத்தில் நிகழ்ந்த கதைகளை மிகச் சுவையாக எடுத்து கூறுகிறது. மார்க்கண்டேய புராணத்தில் ஞானப்பறவைகள் ஜைமினி முனிவரும் ஐயங்களை தீர்த்து பல கதைகளை கூறியது போலவே பத்ம புராணத்தில் கிளிக்குஞ்சுகள் கதை கூறுகின்றன. ஓர் ஆலமரத்தின் மீது கற்ற கிளி ஒன்று வசித்து வந்தது. அதன் பெயர் குஞ்சாலா. அதற்கு மனைவியும் உஜ்வாலா, சமஜ்வாலா, விஜ்வாலா, கபிஜ்வாலா என்ற 4 மகள்களும் இருந்தனர். இந்த கிளி குஞ்சுகள் தினமும் காலையில் வெளியில் சென்று மாலையில் கூடு திரும்பியதும் தாம் அன்று கண்டவற்றையெல்லாம் கேட்டவற்றையெல்லாம் தந்தையிடம் சொல்லி விளக்கம் பெறுவது வழக்கம். இக்கிளிகள் பேசிக்கொள்ளும் செய்தியாக பத்மபுராணத்தில் 102வது அத்தியாயம் முதல் சில அத்தியாயங்களில் அசோக சுந்தரியின் கதை விரிவாக விளக்கப்படுகிறது. ஒருமுறை சிவனும் பார்வதியும் கண தேவதைகளோடும் பரிவாரங்களோடும் சுவர்க்கத்திலிருந்து நந்தவனத்திற்கு உலாவரச் சென்றனர். அங்கிருந்த கற்பக விருட்சத்தை பார்த்து பார்வதி தேவி ஆனந்தமடைந்தாள். அம்மரத்தின் சிறப்பை சிவபெருமான் கௌரி தேவிக்கு விவரித்தார். இதன் அருகில் நின்று எதனை சங்கல்பித்தாலும் நிறைவேறும். அவ்வாறு கூறிய சிவனுடைய வதனத்தை பார்த்தபடி தன் இதயத்தில் ஒரு அற்புத சௌந்தரியத்தை பார்வதி தேவி பாவனை செய்தாள். அந்த எண்ணம் உடனே ஒரு பெண் உருவம் எடுத்து எதிரில் தோன்றியது. சிவனை தியானித்து சக்தி பாவனை செய்த ரூபமானதால் அந்த பெண் சிவபார்வதி புதல்வியாக அழைக்கப்படுகிறாள். கௌரியின் மானச புத்திரியான உத்பவமான அந்த தேவியின் பெயர் அசோக சுந்தரி. அசோகம் என்றால் சோகமற்ற ஆனந்தம் என்று பொருள். சுந்தரி என்றால் சௌந்தரியம். சிவசக்திகளில் தத்துவமான ஆனந்த சௌரியங்களின் ஒரு பாவனை வடிவமே அசோக சுந்தரி. வருங்காலத்தில் சந்திர வம்சத்தை சேர்ந்த ஆயு என்ற சக்கரவர்த்தியின் தனயன் நகுஷன் இவளை மணப்பான் என்றும் அவன் சிறந்த மகாபுருஷன் என்றும் உலக நன்மைக்காக ஹீந்தாசுரன் என்ற அசுரனை சம்காரம் செய்வான் என்றும் சிவபெருமான் எதிர்காலத்தை பற்றி எடுத்து கூறினார். சிவனும் பார்வதியும் அசோக சுந்தரியை ஆசீர்வதித்து கைலாயத்திற்கு திருப்பிச் சென்றனர். தேவ கன்னிகைகளால் சூழப்பட்டு கற்பகவனத்திலேயே திவ்ய போகங்களோடு வசித்து லட்சுமி தேவி போல் ஒளிர்ந்த அசோக சுந்தரி சிவனாரின் மொழிகளை நினைவு கூர்ந்து நகுஷனை மணப்பதற்காக தவம் மேற்கொண்டாள்.
விப்ரசித்தி என்னும் அரக்கனின் மகனான ஹிந்தா அசோகசுந்தரியின் அழகையும் குணத்தையும் கேள்விப்பட்டு அவ்வனத்திற்கு வந்து அவளிடம் தன்னை மணம் புரியும்படி வேண்டினான். அசோகசுந்தரி அவனை மறுதலித்தாள். கோபம் கொண்ட ஹிந்தாசுரனை தன் தவசக்தியால் தடுத்து நிறுத்தினாள். நான் நகுஷனை மணக்கப் போவதாக எடுத்து கூறினாள். இன்னும் பிறக்காதவனுக்காக இப்போதிலிருந்தே காத்திருப்பது பைத்தியக்காரத்தனம். மேலும் வயதில் சின்னவதனை மணப்பது அதர்மம் என்று ஹிந்தாசுரன் இடித்துரைத்தான். அயோஜினருக்கு, அதாவது கர்ப்பத்திலிருந்து பிறக்காதவர்களுக்கு பூமியில் பிறக்கும் உடலுக்கான தர்மங்கள் செல்லாது என்றும் அசோகசுந்தரி பதிலளித்தாள். வேறு உபாயம் தேடிய ஹிந்தா அசுரர்களுக்குள்ளான மாயசக்தியால் ஒரு பெண் போல உருவமெடுத்து அசோகசுந்தரியின் முன் தோன்றி கதறி அழுதான். அசோகசுந்தரி அப்பெண்ணிடம் அழுகைக்கான காரணம் என்ன என்று வினவினாள். என் கணவனை ஹிந்தாசுரன் கொன்றுவிட்டான். நான் இந்தாசுரனை அழிக்க தவம் செய்யப் போகிறேன். நீயும் என்னுடன் வந்து தவத்தில் கலந்து கொள் என்று அழைத்தான் அப்பெண். அசோகசுந்தரி இரக்கம் மேலிட அப்பெண்ணுடன் சென்றாள். ஆனால் ஹிந்தா அரக்க உருவமெடுத்து அவளை கெடுக்க முயன்றான். கோபம் கொண்ட அசோகசுந்தரி, நகுஷனின் கையால் நீ மரணமடைவது திண்ணம் என்று சூளுரைத்தாள். பின் வனத்திலிருந்து வெளியேறி கங்கா தீர்த்தத்திற்கு சென்று தவத்தை தொடர்ந்தாள். ஆயு என்ற சக்கரவர்த்திக்கு ராணி இந்துமதிக்கும் தாத்தாத்திரேயர் அருளால் விஷ்ணுவின் அம்சத்தோடு நகுஷன் பிறந்தான். அசுரனை அழிப்பதற்காக நாராயண அம்சத்தோடு பிறந்தவன் நகுஷன் என்றும் பத்ம புராணம் கூறுகிறது. நகுஷன் பிறந்ததை அறிந்த ஹிந்தாசுரன் குழந்தையை கடத்தி கொண்டு வந்து தம் சமையல்காரர்களிடம் கொடுத்து அதனை கொன்று தனக்கு உணவு சமைக்குமாறு ஆணையிட்டான். ஆனால் குழந்தையை கொல்ல மனமின்றி அதை வசிஷ்டர் ஆசிரமத்தில் விட்டுவிட்டு ஒரு முயலை கொன்று அரக்கனுக்கு உணவு படைத்தான் சமையல்காரன். நகுஷனை வசிஷ்டர் வளர்த்து சகல கலைகளையும் கற்றுத்தந்தார். ஊஷா என்றால் அச்சம், நகுஷா என்றால் அச்சமில்லாமை. நகுஷனிடம் அவன் பிறப்பின் ரகசியத்தையும் ஹிந்தாசுரன் பற்றியும் எடுத்து கூறினார் வசிஷ்டர். நகுஷன் ஹிந்தாசுரனுடன் போர் செய்வதற்கு தேவையான சகலவித ஆயுதங்களையும் தேவர்கள் அளித்து அருளினர். நகுஷனின் கையால் இந்தாசுரன் வதம் செய்யப்பட்டான். லோகக்ஷேமம் ஏற்பட்டது. அசுர சம்ஹாரம் நிகழ்ந்த இக்கதை விஸ்தாரமாக பத்மபுராணத்தின் சில அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஹிந்தனின் மரணத்திற்கு பின் அப்சரஸ் ரம்பாவின் தூது மூலம் அசோகசுந்தரியை பற்றி அறிந்து கொண்ட நகுஷன் பெரியோர்களின் ஆசியோடு அசோகசுந்தரியை மணந்தான். உத்தம குணங்களோடு தர்ம பரிபாலனை செய்த நகுஷன் யாக பலத்தால் இந்திரனாகவும் ஆனான். நகுஷனின் மகன் யாயாதி. இவனும் சிறந்த புண்ணியவான். இப்படிப்பட்ட சிறந்த புதல்வனுக்கு தாயானால் சிவபெருமானின் புதல்வி அசோகசுந்தரி. ஆனால் பிள்ளையார், முருகன் போல இவர்களுக்கு புதல்வி தத்துவம் கூறப்படவில்லை. விநாயகரும் சுப்பிரமணியரும் உபாசனா தெய்வங்கள், சில பரிவாரங்களை சேர்ந்தவர்கள். அசோகசுந்தரி தர்ம ராட்சனைக்காக ஒரு மகாபுருஷனை மணந்து ஒரு மகாபுருஷனை பெற்றெடுப்பதற்காக தோன்றிய காரண ஜென்மம் எடுத்தவள். சிவகௌரியின் மானபுத்திரி என்ற வகையில் புஜித்தத் தகுந்தவள். தவச்சக்தி, தர்ம நிஷ்டை, தெய்வீகம் பொருந்திய பெண் இவள் என்று புராணம் போற்றுகிறது. பார்த்தீர்களா, சிவப்புதல்வி அசோகசுந்தரியைப் போல தம்மை இக்கலிகால அசுரர்களிலிருந்து காத்து கொள்வதற்கு நம் பெண்களும் தங்களின் வலிமைகளையும் தவசக்தியும் வளர்த்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை.
இதுதான் இப்புராணம் உபதேசிக்கும் பரிகாரம். இது போன்ற அரக்கர்களை அழிக்க தேவலோகத்து முனிவர்களும் தெய்வங்களும் கூட துணை நிற்க வேண்டும் என்று தெரிகிறது. நன்றி, வணக்கம்.